இந்த காணொலி முக்கியமா இந்த ஜீவ சகாப்தம்னு ஒரு பத்திரிகையாளர்னு சொல்லக்கூடிய ஒரு புரோக்கர், அந்த புரோக்கரை பத்தின ஒரு வீடியோ தான். இந்த காணொலிக்கு முன்னாடி ஒரு காணொலி எடுத்தேன். அதுல வந்து என்ன அறியாம கண்ட்ரோல் இல்லாம நிறைய கெட்ட வார்த்தைகள் பேசிட்டேன், அசிங்க அசிங்கமா அவர் பேசிட்டேன். கண்ணாமண்ணாம என்னுடைய என்ன சொல்றது கண்ட்ரோலை மீறி இதெல்லாம் நம்ம பொதுவெளியில பேசக்கூடாதுன்ற வார்த்தைகளெல்லாம் யூஸ் பண்ணிட்டதுனால அந்த காணொலி நான் போடல, நான் ஃப்ரெஷ்ஷாவே எடுக்கிறேன் திரும்பவும். ஏன்னா அந்த அளவுக்கு கோபத்தின் உச்சத்துக்கு கொண்டு போய் சேர்த்துட்டான் அவன். இவன் மனித பிறவிதானா, இல்ல சோறு தான் திங்கிறானா, இல்ல இந்த பிச்சை சோத்துல எச்ச சோறு திங்கிறவனா, இல்ல அதையும் வேற எங்கேயாவது வந்து பிடுங்கி திங்கிறவனா, எந்த மாதிரியான ஒரு ஜென்மம் அப்படின்றது தெரியல. ஒரு இறந்த ஒரு உயிரை திரும்பவும் தோண்டி தோண்டி சாகடிக்கக்கூடிய ஒரு ஜந்து இது. இது வந்து மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு ஜந்து. மனித பிறப்பிலே இதை சேர்த்துக்க கூடாது. இது வந்து திமுகவுக்காக எந்த எல்லைக்கும் போற. இந்த வீடியோல நான் இவ்வளவு கோபமா பேசுறேன்னா அப்போ முன்னாடி வீடியோ எந்த அளவுக்கு பேசியிருப்பேன்னு பாத்தீங்கன்னா அதை நான் போஸ்ட் பண்ண விரும்பல. ஏன்னா என்ன ஃபாலோ பண்ணக்கூடிய சிலர் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் வந்து கொஞ்சம் அந்த வார்த்தைகளை வந்து கண்ணியமா பயன்படுத்தணும் அப்படின்றத திரும்ப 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 நம்ம சொல்லி சொல்லி வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த ஒரு வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறம் நம்மளால பேசாம இருக்க முடியல. கமெண்ட்ல நிறைய பேர் சொன்னாங்க, இந்த ஜீவா ஒருத்தர் பேசியிருக்காருங்க அப்படின்னு. அந்த நல்ல ஒரு உடன்பிறப்பு, நிறைய வந்து திமுகவுக்கு முட்டு கொடுத்து நிறைய இன்டர்வியூஸ்ல பேசுவாரு. அவர் கொடுக்கக்கூடிய இன்டர்வியூஸ்லாம் நல்ல கதாபாத்திரம், அவர் முக பாவனையெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு நடிகர் மாதிரி இருப்பாரு. இன்னைக்கு இறந்த குடும்பத்துல இருந்து சிலர் கொடுத்த பேட்டிகளை வச்சுக்கிட்டு அந்த ஆள் பண்ண ஆக்டிங் இருக்கு பாருங்க, அருவருப்பின் உச்சம். அப்படியே அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா உண்மையான திமுக காரணம் தான் ஐயோ அப்படியே நரம்பு புடைக்க அப்படியே வந்து எதையாவது தூக்கிக்கிட்டு எங்கேயாவது தூக்கிக்கிட்டு போயிடலாம் அப்படின்ற அளவுக்குலாம் இருப்பானுங்க. ஆனா ஒரு ஜென்ரல் பப்ளிக்கா பாத்தீங்கன்னா திமுகவை சத்தியமா 2026ல எழுந்திருக்கவே விடக்கூடாது. அவங்களை அடிச்சு காலி பண்ணி தூக்கி ஆட்சியில இருந்து அகற்றிடணும். இல்லைன்னா இந்த மாதிரி நாய் அப்படின்றத வந்து ஜென்ரல் பப்ளிக் வந்து புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவன் பேசி வச்சிருக்கான். என்ன மனநிலை அப்படின்றது புரியல. ஏன் அவங்களுக்கு இவ்வளவு எரியுது அப்படின்னா, 20 லட்சம் கொடுத்ததுக்கு அப்புறம் விஜய் அவர்களை புகழ்ந்து பேசுறாங்களாம். எந்த அப்படின்னு யாராவது கேட்பாங்க போல இருக்கு. ஏன்னா அந்த மரணத்தை நொடியில இருந்து ஒருவர் கூட விஜய் அவர்கள் தான் இதுக்கு காரணம்னோ இல்ல இந்த இடத்துல வந்து விஜய் அவர்கள் செஞ்சது தப்புன்னு யாருமே பேசல. இன்னைக்கு ஏதோ காசு வாங்கிட்டு பேசுறாங்கன்னு சொல்லி இந்த நாய் மாதிரி வாய் வச்சிருக்கிறவங்க எல்லாம் பேசுறாங்கல்ல, இதெல்லாம் வந்து ஆரம்பத்துல இருந்தே இவங்களுக்கு வந்து கடுப்பு தான். ஆனா இறந்த உடனே இவங்களை பேசக்கூடாது, கொச்சையா பேசினா நம்மளுக்கு பேக் ஃபயர் ஆகும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணி காசு கொடுத்த உடனே அதுக்கு ஒரு கொச்சையா ஒரு கோர்வையை கொடுத்து நியூஸ் 18 தமிழ்நாடு ஒரு சேனல்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான் இவன். அந்த சேனல் நெறியாளரும் அதை தடுக்கல.
அழுத்தி சொல்றான், காசு வாங்கிட்டு இந்த பெண்கள் பேசியிருக்காங்க, பேச வச்சிருக்காங்க, ஸ்கிரிப்ட் கொடுத்து பேச வச்சிருக்காங்கன்றான். நிரூபிக்க முடியுமாடா உன்னால? மானகட்ட பையில உனக்கு வந்து சூடு சொரணை இல்ல திராணி தெம்பு, உன் வாயில இந்த வர்ற வார்த்தையில ஒரு வார்த்தை உண்மை அப்படின்னு இருந்ததுன்னா நிரூபிடா பார்க்கலாம். இது ஸ்கிரிப்ட் தாவேக்காரன் சொல்லி கொடுத்தாங்க பேசுறாங்கிறத நிரூபி பார்க்கலாம். 41 குடும்பம் இருக்குல்ல, நிரூபி பார்க்கலாம். நீ எங்கேயாவது நீ இதை வந்து நிரூபிச்சிரு. மைக்கை போட்டாங்கல்ல, பாலிமர் சேனல் போட்டாங்க, நிறைய டிவி சேனல்ஸ் போட்டாங்க, பிஎன் நியூஸ்லாம் போட்டாங்கல்ல, அந்த நிருபர்கிட்ட கேளு, நீங்க ஏதாவது ஸ்கிரிப்ட் கொடுத்தீங்களா, இல்ல தாவேக்காரன் யாருன்னா ஸ்கிரிப்ட் கொடுத்து பேச சொன்னாங்களா, எப்படி அவங்க பேசுனாங்கன்றது நீ போய் கேள்ற. கேட்டு நீ அதுக்கு பதிவு போடுற. இந்த ஆளுங்கட்சியா இருக்கும்போது என்ன அவதூறு பேசினாலும், எவ்வளவு கேவலமா பேசினாலும், எவ்வளவு கொச்சையா பேசினாலும் நம்ம மேல எந்த அப்படின்ற ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு தைரியத்துல இன்னைக்கு உட்காந்து என்ன வேணாலும் பேசலாம், எவனை வேணாலும் கொச்சப்படுத்தலாம். இன்னைக்குதான் இந்த மக்கள் எல்லாம் தற்குறி, காசுக்கு அலையிற கூட்டம், விஜயை பாக்குற வெறி கொண்ட ரசிகர் கூட்டம். போன ஆட்சி வரைக்கும் உங்களுக்கு தானே ஓட்டு போட்டாங்க, அந்த ஓட்டை வாங்கிட்டு தானே நீங்க ஆட்சியில உட்காந்துருக்கீங்க. வெக்கமா இல்லை உங்களுக்கு எல்லாம் இதை பேசுறதுக்கு? இந்த மக்களை இவ்வளவு கொச்சப்படுத்தி பேசுறதுக்கு எவங்கிட்ட எவ்வளோடா காசு வாங்கின? நம்மளுக்கு வந்து அதாவது இவனுங்களுடைய மென்டாலிட்டி எப்படி இருக்குன்னா, 10 லட்ச ரூபா முதல்வர் கொடுத்தாரு, அன்னைக்கே வந்து முதலமைச்சர் வாழ்கன்னு கூட எவனும் வாயை திறந்து சொல்லல. இன்னைக்கு வந்து விஜய் நல்லா இருக்கணும் அப்படின்னு 4 பேர் சொல்றாங்களேன்ற காண்டில பேசிக்கிட்டு இருக்கான் இந்த ஆள். வேற எந்த காண்ட்லயும் இல்லை. இவ்வளவு வன்மம் தேவையாடா உங்களுக்கு? என்ன பேசிட்டாங்க அப்படி? திமுக எதிர்த்து ஒரு வார்த்தை பேசல. ஆனா அன்னில இருந்தே சொல்றாங்க பாதுகாப்பு குறைபாடு, எங்களுக்கு போலீஸை நாங்க பார்க்கவே இல்லை, பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லைன்னு. அதுலயும் இந்த வீடியோல அவன் தொடர்ந்து சொல்றான், இது வரைக்கும் அங்க நடந்ததா நம்ம சொல்ற எல்லாத்தையுமே இவர் வந்து இவங்க ஸ்கிரிப்டா சொல்லுவாங்க அப்படின்னு இன்னைக்கே சொல்றாராம். அந்த 2 மணி நேரம், 2 மணி நேரத்துக்கு மேல ஆகும் விஜய் நான் வர்றதுக்கு, தண்ணி குடிங்க, ரெஸ்ட் எடுங்க, நாங்க அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்த வீடியோஸே எடுத்து போட்டாச்சு. அதை நான் ஜேபிஎஸ்ன்னு பேசியிருக்கேன். நான் திரும்ப அந்த இடத்துல வந்து அவங்க தண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்றது நம்ம ஆதாரப்பூர்வமா எல்லா இடத்துலையும் சொல்லியாச்சு. இவ்வளவும் சொன்னதுக்கு அப்புறம் இதெல்லாம் இப்படி கட்டி கத்துவாங்க பாருங்க, இதுக்கப்புறம் விசாரணை இதெல்லாம் போய் சொல்லுவாங்க பாருங்க, விஜய் அவர்கள் வர வேண்டாம்னு சொன்னாரு, நாங்க தான் தெரியாம வந்தோம் அப்படின்லாம் பேசுவாங்க பாருங்கன்றான். ஏன் அவர் சொல்லலையா? அறிக்கை கொடுக்கல? பெண்கள் வராதீங்க, கர்ப்பிணி பெண்கள் வராதீங்க, குழந்தைகள் வராதீங்க, வயதானவர்கள், உடல்நிலை சரியில்லாதவங்க வராதீங்கன்றது அறிக்கை கொடுத்தாங்களா இல்லையா? நான் அருவருக்க தக்கத்துல இவ்வளவு அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்கீங்க. இது கேட்கறதுக்கு ஆள் இல்லை. உங்களுக்கு தரமா இறங்கி எவனும் அசிங்கமா பேச மாட்டான், பேசினா கைது பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியத்துல ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? ஆடுங்கண்ணா. செத்த குடும்பத்தை இதுக்கு மேல உங்களால சாவடிக்க முடியாதா? அந்த குடும்பம் உங்களுக்கு வந்து கேமரா தூக்கி போட்ட உடனே பல்ல காட்டிடவே கூடாது. 20 நாள்ல நீ சோறு திங்கல, போகல, வரல, எங்கேயும் போய் புடுங்கி திங்கல, எச்ச சோறு திங்கவே இல்லைல்ல 20 நாளா. நீ அப்படியே துக்கத்துல அப்படியே தாழ்ந்து செத்துட்டல நீ. ஏன்னா திமுக ஆட்சியில ஒரு முறை இல்ல 2 முறை இல்ல தொடர்ந்து இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு செத்த குடும்பத்துக்குலாம் 10 லட்சம் கொடுத்தீங்கல்ல. எங்க ஆட்சியில கள்ளச்சாராயத்தை நாங்க அழகா வந்து நல்லாதாங்க காய்ச்சி வித்துக்கிட்டு இருந்தோம். எங்க அதிகாரிகள்லாம் வந்து கள்ளச்சாராய சாவு வரும்போதே வந்து உட்காந்து இது கள்ளச்சாராய சாவெல்லாம் கிடையாது, பொய் சொல்றாதீங்க, நம்பாதீங்க, நீங்க திரும்ப கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு சாவுங்க உட்காந்து பத்திரிகையாளர் பேட்டியில கொடுத்தாங்கல்ல, வெக்கமா இல்ல? நீங்களாம் எங்கடா போன? நீ நாண்டுகிட்டு சாவு போனியா? நாண்டுகிட்டு சாவு போடா போன? டேய் ஜீவா, உன்னைத்தாண்டா கேக்குறேன், மானம் கட்டவனே, உனக்குலாம் என்னடா மரியாதை? அன்னைக்கு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்த குடும்பத்துக்கெல்லாம் 10 லட்ச ரூபா கொடுத்துட்டு வீணு பல்ல அடிக்கும்போது நல்லா இருந்ததா? நீ இப்ப பேட்டி கொடுத்தீங்க, எங்க அதிகாரிகள் தாங்க உங்களுக்கு வந்து திரும்பவும் நீங்க வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு சாவுங்கன்ற மாதிரி அது கள்ளச்சாராய சாவெல்லாம் கிடையாதுன்னு சொன்னாங்க. நீ எவனாவது பேசுனீங்களாடா மானங்கட்ட பயலுங்களே? அது எல்லாத்தையும் பேசிட்டு கடைசியா ஒரு ஃபினிஷிங் டச் ஒருத்தன் கொடுத்தான் பாருங்க அவன். உன் ஆக்டிங்க்கெல்லாம் ஒரு நாள் இருக்கு. ஒரு நாள் ஏதாவது ஒரு டிவி டிபேட்ல நீ என்கிட்ட சிக்குவ. நீ இன்னைக்கு பேசின விஷயத்த நான் எடுத்து வச்சு அன்னைக்கு உன் மூஞ்சில சப்பு சப்புன்னு அடிக்கல, அன்னைக்கு இருக்குடா. இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல அசிங்கமா திட்டாம சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.